இறை நம்பிக்கை இருக்கிறவர்களை நாம் எவ்வளவு மதிக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இது என்னோட சொந்த கருத்து. சில மேடைகளில் நம்ம என்ன பேசினாலும் இது ஒரிஜினல் வந்துடும். இங்கே வந்து பேசும்போது திடீர்னு நான் மாற முடியாது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதனால் இறை நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கும் மரியாதை தந்து காசி வரை அழைத்து சென்று நல்ல வசதிகள் செய்கிற இந்த ஏற்பாடுகளுக்கு என்னோட நன்றி. பக்தர்கள் சார்பாக அவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். ஒரு பட்டிமன்றத்தை எப்போ தொடங்கணும் எப்போ முடிக்கணும்ன்றது நார்மலாக நடுவர் தான் முடிவு பண்ணுவார். ஆனால் பட்டிமன்றத்தை தொடங்கும் முன்னாடியே இது இப்போ ஆரம்பிக்குது, ஒம்போதுக்கு முடிஞ்சிடும்னு சொன்ன இதுவும் சாமி தான். அதை விட வேடிக்கை, தலைப்பும் அவர் கொடுத்தது தான். தலைப்பு நான் கொடுக்கல. தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாருன்னா, முதலமைச்சர் வெற்றியை அடைய பெரிதும் உதவுவது வேகமா விவேகமான்னு கொடுத்துருக்கிறாரு. முதல்ல இப்படி தலைப்புல பேசுறதே எனக்கு விவேகமான்னு எனக்கு தெரியல. முதலமைச்சர் தமிழகத்தின் அத்தனை பேரின் முதலமைச்சர் என்று ஐயா காந்தி அவர்கள் சொன்னார்கள். அதுதான் உண்மை. வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்தான் முதலமைச்சர். அதான உண்மை இல்லையா? போடப்படுகிற திட்டங்கள், நிறை குறைகள் எல்லாமே எல்லாருக்கும் உரியதுதான். அதனால அந்த உணர்வோடு ஒரு மாமனிதராக எழுபத்தி இரண்டு அகவையை எட்டி பிடித்திருக்கிற அவரை இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் என்று எல்லாரும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். நாங்களும் அதில் இணைகிறோம். நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில் வெற்றியை அடைய எது தேவை, வேகமா விவேகமா அப்படி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். சாமி என்ன முடிவெடுத்துட்டாருன்னா, முதலமைச்சர் வெற்றியை அடையன்னு போட்டாரு. இப்ப பேச்சாளர்கள்லாம் என்னைய பார்க்குறாங்க, என்னையா எங்களை கொண்டாந்து விட்டீங்க, அவர் வெற்றி அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு அவர் கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்களே, நாங்கெல்லாம் பரிதாபமான ஆளுகளே, நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? இப்போ நான் சொன்னேன், என்ன இருந்தாலும் இந்த தேசத்தில் ஒவ்வொரு வாக்காளனும் ஒரு குடிமகனுக்கும் உரிமை இருக்கிறது. உங்கள் பார்வையில் என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லுங்கள். அது முதலமைச்சருக்கும் ஆகும், சாதாரண மக்களுக்கும் ஆகும். ஒரு தனி மனிதன் வாழ்க்கையில் எப்படி வெற்றியை அடைய வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதில் இருக்கிற நல்ல கருத்துக்களை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அது ஏன் ஒருத்தர் ரெண்டு பேர்னு பிரிக்கணும்? எனக்கு எது சரியோ அதை சொல்லுங்கள். அந்த உரிமையை இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சாமி சொல்லாமலே நான் சொல்லிட்டேன்.
ரொம்ப பெரிய நெருக்கடி என்னன்னா, இந்த மாதிரி அரசியல் இயக்கங்களின் மத்தியில் வந்து பேசுவது பேச்சாளர்களுக்கு ஒரு நெருக்கடி. ஏன்னா இதை நாங்கள் இங்கே மட்டும் பேசுறது இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு பேர் படம் எடுத்து யூடியூப்பில் போட்டுருவாங்க. போட்ட உடனே எங்களை பாராட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, திட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பாராட்டுறவனும் ஐடி விங்கு தான், திட்டுறவனும் ஐடி விங்கு தான். கட்சி வேற வேற வித்தியாசம். இந்த ஐடி விங்கெல்லாம் பாராட்டும், ஆகா இவர் தான் சிறந்த பேச்சாளர். அந்த ஐடி விங்கெல்லாம் இவன் வாங்கின காசுக்கு கூவுறான்டான்னு. இப்போ ரெண்டுக்கு மத்தியில் ஒரு அஞ்சு டிக்கெட் நிற்கிது. நெருக்கடி தானே இது, உண்மையா இல்லையாங்க? நாங்கள் எல்லா இடத்துலையும் பேசுகிற மாதிரி இங்கே பேச முடியாது. சில இதை அமைதி பண்ணி தான் பேசணும். ஏன்னா ரெண்டு அமைச்சர்களை முன்னாடி வச்சுட்டு என்னங்க பேசுறது ஈஸியாங்க? நாங்கள் கொஞ்சம் நிதானமாக தானே பேசணும் இல்லையா? அதை தான் நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். நீங்கள் நியாயமாக நிதானமாக பேசுங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறணும்னா, வெற்றி அடையணும்னா அவனுக்கு வேகம் வேணுமா, விவேகம் வேணுமா? நான் நேர வரையறை இருக்கிறதுனால சுருக்கமாக பேசுகிறேன். மகாகவி பாரதியை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவன் ஒரு இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சான். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன். ஒரு பந்துக்கு வேகம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஊரில் ஒரு இப்போ நாளைக்கு ஐபிஎல் தொடங்க போகுது. ஃபாஸ்ட் பவுலர் வர்றாரு, பும்ரான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பந்து போட்டாருன்னா அப்படி கையை சுழட்டி போட்டாருன்னா என்ன ஸ்பீடாக எகிருது சேப்பாக்கில். எகிருதா இல்லையாங்க? எங்கள் பெண்கள்லாம் கிரிக்கெட் பார்க்க மாட்டீங்களா? இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை கிரிக்கெட்டே தெரியாதவங்க மத்தியில் கிரிக்கெட் பேசுறது. அப்படி பந்தை சுழட்டி போட்டான்னா அந்த பந்து கூடுதல் வேகத்தில் போகிறது. இப்போ மனம் நினைப்பதை போல் உடல் இயங்கினால் அதுதான் இறைவனிடம் நாம் வேண்டுகிற வேண்டுதல். சில சமயம் நமக்கு படக்குன்னு திரும்பணும்னு தோணுது, ஆனா நம்ம திரும்பக்குள்ள அந்த ஆள் போயிடுது. அப்படின்னா எவ்வளவு ஸ்லோவா திரும்புறோம் பார்த்தீங்களா? மனசு நினைக்கிறத உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது. இது வேகம், ஸ்பீடு, விரைவு. நம்ம ஊருக்கு கேட்டால் வெரசு அப்படின்வாங்க, வெரசா போ அப்படின்வாங்க. கம்பன்ல ராமனின் அம்பு போனது, தாடகையை துளைக்க போனது, அது எப்படி போச்சான்? சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் அப்படின்னா, ஒரு கற்றவர்கள் சொல் வர்ற மாதிரி, ஒரு முனிவனது சொல் வந்து சேர்ற மாதிரி, ஒரு சாப சொல் வந்தா எப்படி பாதிக்கும், அது மாதிரி வந்ததுன்றான். இப்ப வேகம் அப்படின்றது அது.
விவேகம்னா என்னன்னா, இதை செய்யணுமா வேண்டாமா, செய்வது சரியா தவறா, செய்வதால் நன்மையா தீமையா, எது உகந்தது என்று பார்த்து செய்வது விவேகம். இதனால் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும், உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் சமமாக பார்க்கிற சிந்தனை இருந்தால் அது விவேகம். சரியாக பார்க்கிற எண்ணம் இருந்தால் அது விவேகம் அப்படின்னு ரெண்டு வச்சிருக்கிறாங்க. இங்க நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், கூட்டத்தில் சலசலன்னு பேசக்கூடாது. நான் முதலே சொல்லிடுறேன். என்னங்க, சின்னதாக கூட சலசலன்னு பேசக்கூடாது. பேசுறதெல்லாம் ஒம்பது மணிக்கு பிறகு. ஏன்னா நிறைய பேர் இருந்தால் பேச்சு வரும். நாங்கள் வந்து ஒரு சில பெயர்களை சொன்னோம்னா நீங்கள் கை தட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சரி, தட்டு கை தட்டுவீங்களே, அப்படியே டியூன் ஆகி இருக்கிறோம் நாம். அதெல்லாம் இங்கே பட்டிமன்றம்னு வந்துட்டா இதுக்குன்னு ஒரு மரபு இருக்குது. அதனால தான் பெரிய அமைச்சர்களை உட்காந்து கேட்குறாங்க. நீங்களும் உள்ளே பேசாமல் உங்களுக்குள்ளே சத்தங்கத்தம் இல்லாமல் இருக்கணும். நல்ல செய்திகளை இவங்க சொல்லும்போது கவனிக்கணும். செய்வீங்க தானே? இந்த கண்ட்ரோல் இருக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியமான மூன்று சொற்கள் நீங்க கேட்டிருக்கீங்களா? என்ன சொற்கள்? ஆ ஆ இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஆமாம்மா, ஒரு ஆள் மட்டும் கை தூக்குது. முதல்ல நீங்க செய்ய வேண்டிய கடமை, ரெண்டாவது பொது வாழ்க்கையிலும் மேடைகளிலும் நீங்கள் காட்ட வேண்டிய கண்ணியம், கடைபிடிக்க வேண்டிய கண்ணியம், அதற்கு அடுத்தது ஒரு இயக்கமாக நீங்கள் இருக்க வேண்டிய கட்டுப்பாடு. இது மூன்றும் இருந்தால்தான் இயக்கம் வளரும். இது மூணுல ஒன்று குறைஞ்சாலும் அதனுடைய வேல்யூ குறைஞ்சிரும். இதை சொல்றதுக்கு எல்லாராலையும் முடியாது. ஏன்னா இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் பேச மாட்டாங்க. இப்போ நம்ம இங்கே வரும்போதே வாசிக்க வேண்டிய பேர்கள்லாம் வாசிக்க வேண்டியிருக்கா? ஏறக்குறைய ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அட்டண்டன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கா? இருக்கா இல்லையா? இப்படி எடுக்கலைன்னா ரெண்டு பேர் கோச்சுக்குவாங்க. என் பேரை விட்டுட்டார் அமைச்சர், கோச்சுக்குவாங்கல்ல. அப்போது இத்தனையும் சேர்ந்து செய்து ஒரு இயக்கத்தை வளர்க்கும் போது இருக்கிறவர்களும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்றையும் கடைபிடித்தே ஆக வேண்டும். நீங்க வெற்றியை அடைவதற்கு என்ன வேணும்? வீரமா விவேகமான்றது அப்புறம். இந்த மூணையும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா வெற்றியை சாதாரணமாக அடையலாம் இல்லையா? இதுதான் இந்த கூட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது. இப்போ இந்த கூட்டத்துல பேசுறதுக்கு நான்கு பேர். முதல்ல திரு அருள் பிரகாஷ் அவர்கள். அவர் பேசாத டிவியே கிடையாது, பேசாத நேரமும் கிடையாது. ராத்திரி எப்பவாவது உங்களுக்கு தூக்கம் வரலன்னு டிவி போட்டீங்கன்னா இவர் பேசிக்கிட்டு இருப்பார். எல்லாம் பேசுவார், விதவிதமா பேசுவார். காலையில எந்திரிச்சோடனே ஒரு சிந்தனை கொடுப்பார், காமெடி பேசுவார். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஆசிரியராகவும் இருக்கார்.
அதுவும் இந்த காலத்தில், இந்த காலத்தில் இருக்கிறதுலையே கஷ்டம் என்னன்னா ஆசிரியராக இருக்கிறது அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுறது. இப்போ நாங்களே வந்தோடனே ஜோக் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நான் ஒன்றும் சொல்லாமலே நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை செய்யுங்க அதை செய்யாதீங்கன்னு சொன்னால் இந்த ஆளை ஏன் கூட்டு வந்தாங்க, இந்த ஆள் என்ன ரொம்ப விவரமாக பேசுகிறாரு, இருக்கிறதே ஒன் ஹவர், இதுக்குள்ளே இவ்வளவு அட்வைஸாக தோணுமா இல்லையா? இப்போ மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதில் வாத்தியாராக இருக்கிறாரு ஒரு உயர்நிலை பள்ளி, என்ன மேல்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளியில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பயல்களுக்கு அங்கே போகும்போது அவங்க பயப்படுறதில்ல, இவர் பயப்படுறாரு. ஏன்னா இந்த உலகத்திலேயே எதுவுமே செய்யாமல் சொல்லி கொடுங்கன்னு சொல்கிற ஒரு கல்வி திட்டம் நம்ம வச்சிருக்கிறோம். கையை ஓங்க முடியாது, அறிவு இருக்கான்னு கேட்க முடியாது, ஆனாலும் அவன் படிக்கணும். அப்பாவும் திட்டுறதில்ல, ஆசிரியரும் திட்டுறதில்ல, இவங்க எப்படி படிப்பான்? இந்த கவலையில் அவர் இருக்கிறார். இதில் பரீட்சை வேற வைக்கணும். இவர் பரீட்சை நடத்தும் போது பறக்கும் படை வந்து இவர் சரியா இருக்காரான்னு கவனிக்கும், இவர் அவன் சரியா இருக்காரான்னு பார்ப்பார். இவ்வளவுக்கும் மத்தியில் ஒரு ஆசிரியர் அவர் சொல்றாரு வீரம்தான். ஏன்னா அவரே வீரமாக தான் டெய்லி பள்ளிக்கூடம் போக முன்னாடி கண்ணாடி நின்று வீரமாறுறா வீரமாறு பள்ளிக்கூடம் போகணும் அப்படின்னு வீரத்தை உருவாக்கிட்டு தான் போறாரு. இந்த விவேக் ஒரு படத்தில் பேசுவான்ல, ஒரு பாத்ரூமில் போய் அழுகாத வீரமாறு, இந்த வீரம் இவரோட வேகம், அது வீரம்னு வந்துருச்சு, வேகம் வீரமாறுன்றது வேகம்னு வந்துருச்சு, வேகம்னு பேசுறாரு. இல்லை, வேகத்துக்கு வீரம் வேணும், வீரத்துக்கு வேகம் வேணும். அடுத்து பேசுறதுக்கு தம்பி அருண், அவர் இளைஞர், வக்கீலா இருக்கிறார், எதுல வேணாலும் சுத்தி வர்றாரு. இந்த வேகம்ன்ற அணியில அவர் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு பட்டிமன்றம் பேசினார். இதை யாரோ ஒரு பொண்ணு பார்த்து வேகமா இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிடுச்சு. பேசினது நாலு பட்டிமன்றம் தான். அது டிவியில வந்தோடனே அந்த பொண்ணு வந்து நான் இவரை தான் கட்டுவேன் அப்படின்னுச்சு. சந்தோஷமா போய் அந்த பொண்ணு இன்னும் கல்வியை முடிக்கலை, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை படிக்க வச்சுட்டாரு. அவ்வளவு சிறந்த ஒரு இளைஞர், நல்ல காமெடியா பேசுவார். அதனால இந்த அணியில இருக்கிற ரெண்டு பேரும் வேகமேன்னு பேசுறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, வேகம் இருந்தாலும் விவேகம் வேணும்னு சொல்றதுக்கு தம்பி ராகவேந்தர். இந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதுல வின்னர் இவர் தான்.
மேலே இருக்கவங்களாம் கை தட்ட மாட்டீங்களா? ஆ, ஏன் அப்படி? பார்த்துமா, உங்களுக்காக தான் அவங்க பேசுகிறாங்க. நீங்கள் கை தட்டுறது இவங்களை விட ஜாஸ்தியாக இருக்கணுமா? அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் உட்காந்து தட்டிட்டு இருக்கிறாங்க. மீதி பேரெல்லாம் பக்கத்தில் இருக்கட்டும், நம்ம இறங்கி போயிடுவோமா? விவேகம்னு பேசுறதுக்கு ராகவேந்தர் அவர்களோடு இணைந்து பேசுவதற்கு அனுகிரகா அவர்கள், திருமதி அனுகிரகா. அனுகிரகா வந்து இளம் பேச்சாளர் வரிசையில வந்து இன்னைக்கு முன்னணி பேச்சாளராக இருக்கிறாங்க. அவங்க கணவர் கூட வந்திருக்கிறார். அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும். தமிழ் பள்ளி வேற நடத்துறாங்க. ஒரு இளம் பாலகர்களுக்கு ஒரு பள்ளி வேற நடத்துறாங்க. நிறைய மேடைகளை அவங்கள பார்த்துருக்கலாம், தொலைக்காட்சியில் பார்த்துருக்கலாம். நல்ல பேச்சாளர். ஆக மொத்தம் நாலு பேர். இப்போ தலைப்பை திரும்பவும் சொல்லிடுறேன். வெற்றியை அடைய நமக்கும் எவருக்கும் பெரிதும் உதவுவது வேகமா விவேகமா? என்னங்க நீங்க மறந்துட்டீங்களா? நான் தான் மறக்கிறேன்னா நீங்களுமா? வேகமா விவேகமா? அப்படி சத்தமா சொன்னா தானே தெரியும். வேகமே என்ற அணி தொடங்குகிறது. எங்களது இலக்கு ஒன்பது மணிக்குள் முடிப்பது. ரொம்ப அருமையாக அனுகிரகா அவர்கள் பேசியிருக்கிறார். அதுதான் ஒரு மகளிரினுடைய சிறப்பு. மீதி மூணு பேரும் சிறப்பாக பேசுனாங்க, அதை குறைக்க முடியாது. ஆனால் அனுகிரகா எப்போதுமே கொஞ்சம் இமோஷன் கலந்து உணர்ச்சி பொங்க பேசி நிறைவு செய்திருக்கிறார். நிறைய செய்திகளை கொண்டாந்துருக்கிறாங்க. பதிலுக்கு பதில் லாவணி பாடவில்லை, காத்திருந்தோம். ஆட்சி மாற்றம் என்பது உடனடியாக வர வேண்டும் என்று நினைக்கவில்லை, காலம் வரும் வரை காத்திருந்தோம்ன்ற கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல்வரின் வெற்றி இதுவரைக்கும் வந்த வெற்றியை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க. வேகமா விவேகமா ரெண்டுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தது இருந்ததுல ஒரு குழந்தைகளை பார்க்க போகும்போது என்ன வாங்கிட்டு போகணுன்றது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு சொன்னாங்க சொன்னாங்கல்ல. இப்போ நம்ம வீட்டுக்கே குழந்தைய நம்ம வீட்டுக்கே யாராவது வர்றாங்கன்னு வைங்க, நீங்களாம் பெண்கள் நிறைய இருக்கிறீங்க, ஒன்றுமே வாங்காமல் ஒரு ஆள் வர்றாருன்னு வச்சுக்கோமே, வாங்க உட்காரு. சரி போயிட்டு வாங்க. போன பிறகு இவன்லாம் வரலன்னு எதுக்கு இது? யார் எழுதா? வெறுங்கையோட வந்துருக்கு. இத்தனை சின்ன பிள்ளைங்க இருக்கு சொல்வீங்களா இல்லையா? அதுக்கு உங்கள் மனதில் ஒரு பெண்கள் என்ன நினைப்பார்கள்ன்றத உணர்வதே பெரிய விஷயம் தானே. அங்க அந்த பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் கூட இருக்க போறதில்லை. ஆனாலும் அந்த குழந்தைங்க வெளியிலிருந்து வருபவர் ஏதாவது தர வேண்டும் என்று எதிர்பார்க்கும் தானே. அதை நினைத்து வாங்கிட்டு போனார்னு அவங்க சொன்னாங்கல்ல, ரொம்ப நல்ல செய்தி அது. ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். வேகம்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிதானமாக இருக்க யாரும் விரும்புவதில்லை. இப்ப இங்கிருந்து எக்மோர் போனோம், சீக்கிரம் போக விரும்புவீங்களா மெல்ல போக விரும்புவீங்களா? சீக்கிரம் போங்க சார், போங்க, ட்ரெயின் போயிட போகுது. அது இப்போ இருக்க ட்ரெயின்லாம் கதவை அடைச்சிடுறாங்க, முன்னாடியே தொங்கிட்டு போய் ஏறலாம். அடைச்சிட்டான்னா அப்புறம் அவனே நினச்சாலும் திறக்க முடியாது. போங்க சொல்லுவீங்கல்ல. இப்போ டிரைவர் நம்ம என்னம்மா மதுரைக்கா போகிறீங்க, நம்ம மெல்ல பேசிக்கிட்டே போவோம்மா, நிதானமாக போவோம். சொன்னான்னா ஐயோ இறங்கியா நான் வேற வண்டிக்கு போகிறேயா சொல்வீங்கல்ல. அப்போது எந்த ஒரு செயலையும் விரைந்து செய்தால்தான் சமூகம் விரும்புகிறது. ஒரு மனு கொடுக்குறீங்க, போன வேகத்தில் அதற்கான பதில் வந்தால்தான் மகிழ்ச்சி இல்லையா? கியூவில் நிற்கிறது யாரும் விரும்புறது இல்லை, காத்திருப்பதை விரும்புவதில்லை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. பேச தெரிந்தவர்கள் பேசினால் இந்த உலகம் விரைந்து அவர்கள் சொல்வதை கேட்கும். என்ன கேட்டால் அந்த நாலு பேர் பேச்சையும் உலகம் விரைந்து கேட்கும். ஏன்னா எனக்கு தெரிய உங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பேசுவதை விட சிறப்பாக இவர்கள் நால்வரும் பேசினார்கள் நான் நம்புறேன். உண்மையா இல்லையா? அதை விட அனுகிரகா மாதிரி என்ன செஞ்சிருக்கிறோம்ன்றதை எடுத்து சொல்லுகிற ஆற்றல் ரொம்ப முக்கியம். எதிரே இருப்பவர்களை திட்டுவது மட்டுமல்ல அரசியல் பேச்சு, என்ன செய்கிறோம் என்பதை சொல்வதும் தான் அரசியல் பேச்சு. ஒரு காலத்துல அப்படி இருந்தது, இப்ப எல்லாரும் அதை மறந்துட்டாங்க. சிறந்த பேச்சு குறைந்து இருக்கிறது. எல்லாம் சோசியல் மீடியாலே சண்டை போடுறாங்க. அதை ரொம்ப அழகா இவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப விரைவு என்பது அவசியம். விவேகம்னா என்ன? ஒரு பெரிய அறிஞன் சொன்னான், சுற்றி நடப்பதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது தூக்கம், சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பேர் விழிப்பு, அதுதான் விவேகம் அப்படின்னு.
அதனாலதான் நிறைய பேர் இங்க இருக்கும்போது இந்த புரூஸ்லி படமெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அவன் இங்க இருப்பான், அவன்கிட்ட வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும். இங்க பார்த்துக்கிட்டு இருப்பான், பின்னாடி வரவனை கண்டுபிடிச்சிருவான். இவன் கையை ஓங்கும் போது அடி விழுவாங்க. அப்படின்னா நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பெயர் விவேகம். அதற்குத்தான் விழிப்பு அப்படின்னு பேரு. ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், வெற்றி பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்? திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்றார். இந்த குறளுக்கு குறளை சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு நிறைய திருக்குறள் சொல்லிட்டாங்க, இதையும் சொல்லிடுவோம். பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. இப்படியே விட்டோம்னா புரியாது. பிரித்தலும், எதிரணியில் இருப்பவர்களை ஒற்றுமை இல்லாமல் பிரித்தலும், பேணிக் கொளலும் நம்மோடு இருப்பவர்களை சேர்த்து வைத்துக் கொள்ளலும், பிரிந்தார் பொறுத்தலும். ஒருவேளை ஏதாவது பிரச்சனையில நம்மளை விட்டு போயிருந்தான்னா அவனையும் சேர்த்து கொள்வதும், பலமான ஒற்றுமையான ஒரு அமைப்பை உருவாக்குவது தான் அமைச்சரின் பொறுப்புன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இப்ப இதை அரசியலுக்கு வச்சுக்கோங்க, அரசியலுக்கு வச்சுக்கோங்க. எத்தனை பேரை நாம சேர்த்துக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இப்போ அமைச்சர் அவர்கள் இப்போ பேசினார், சாமி பேசினார்ல, அவர் பேசினதை கவனிச்சிங்களா? பத்து முறை அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது. அந்த வார்த்தை என்னன்னு தெரியுமா? ஒற்றுமை அப்படின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அதையே ஓயாம சொல்லணும். எப்போது உங்களுக்கு சோதனைகள் வருகிறதோ அப்போது அதற்கு தேவை என்ன தேவை? ஒற்றுமைதான் தேவை. நீங்கள் சேர்ந்திருந்தால் தான் எதையும் சந்திக்க முடியும். இப்போ ஒரு அம்மா விண்வெளியிலிருந்து வந்தாங்க. மகளிர் அணினால அதை சொல்லிடுறேன். சுனிதா வில்லியம்ஸ்னு ஒருத்தங்க எட்டு நாள்ல வர்றதாக கூட்டிட்டு போனாங்க. ஆனா எத்தனை மாசம் ஆச்சு? ஒன்பது மாசம் ஆச்சு. அந்த அவங்க பறக்கிற ராக்கெட் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு வேகம் பறக்கும்னு யாருக்கா தெரியுமா? மணிக்கு இருபத்தி ஏழு ஆயிரம் கிலோமீட்டர். எவ்வளவு? இருபத்தி ஏழு ஆயிரம் கிலோமீட்டர். இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீட்ல வர்ற ஒரு ராக்கெட்டு அது அங்க இருந்தது. ஆனா அது சரியான நிலையில இல்லை. அதனால நாசா என்ன நினைச்சது, இந்த அம்மாவை உடனே விரைந்து கூட்டிட்டு வருவது விவேகமாகாது. ஏற்கனவே ஒரு அம்மா அது மாதிரி வரும்போது இறந்துருக்கிறாங்க, இதையும் அப்படி செய்யக்கூடாதுன்னு எட்டு மாசம் காத்திருந்தார்கள். அங்கே வேவ வேகம் இல்லை, என்ன இருந்தது?
நீங்க அந்த அந்த எல்லாம் வீடியோல பார்த்துருப்பீங்க. வெள்ளை வெளேர் என்று இருந்த அந்த விண்கலம் இறங்கும் போது தீயில் சுட்ட மாதிரி இருந்தது. காரணம், பூமியை அது நெருங்கும் போது ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேடு வெப்பம் இருக்குமாம். அது பற்றி எரியுமாம். பதினேழு மணி நேரம் உட்கார்ந்த இடத்துலயே அவங்க உட்கார்ந்துருக்கணும். அவங்க உட்கார்ந்துருந்த அந்த படத்தை பார்த்தீங்களா? பதினேழு மணி நேரம். ஒரு விஷயத்தை நோக்கி அடைய வேண்டும் என்றால் மன உறுதியும் செயல்திறமும் இருந்தே ஆக வேண்டும். பதினேழு மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கணும். சாப்பாடு வேணும்னா இப்படி திரும்பினா ஒரு டியூப்ல தண்ணி குடிக்கலாமா? அதை பத்தி படிச்சு பாருங்க. உங்களும் பெண்கள் தான், அந்த அம்மாவும் ஒரு பெண் தான். நமக்கு இருக்கிற அதே மாதிரி தான் அவங்களும். ஆனா அவங்க எப்படி உறுதியாக இருந்தார்கள்? உறுதியோடு இருக்கிறவர் மட்டும்தான் இலக்கை அடைவார்கள் என்பதை முதலில் தெரிந்து, உங்களுக்குள் இருக்கிற சின்ன சின்ன வேறுபாடுகளை மறந்து செய்ய வேண்டியதை செய்து எதிர்ப்பாளர்களையும் வசவாளர்களையும் எப்போது அரவணைக்கிற விவேகம் உங்களுக்குள் வருகிறதோ அப்போதுதான் வெற்றியை நோக்கி நாம் செல்ல முடியும். இது ரொம்ப முக்கியமானது. நிறைவாக தொகுதி மறுவரையறை செய்ய போகிறார்கள்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ உடனே என்ன செஞ்சாங்க முதல்வர்? இப்போ என்ன செஞ்சிருக்கிறாரு? மற்ற மாநிலத்தின் தலைவர்கள் எல்லாரையும் அழைத்து நாளைக்கு மீட்டிங்னு நினைக்கிறேன், இருக்கா? அப்படின்னா இதுதான் மாற்று சிந்தனை உள்ளவர்கள் மற்றவர்களையும் அழைத்து அறம் அரண் சேர்ப்பதுதான் விவேகம். உடனே பேசுறது ஒன்று, ஆனா அதையும் தாண்டி நாம் மட்டும் பேசி பயனில்லை, ஒரு பெரிய குழுவாக இணைந்தால்தான் இதில் ஜெயிக்க முடியும் என்று முதல்வரே நினைப்பதால் நாளைக்கு ஒரு பல மாநில முதல்வர்கள் நிறைய பேர் வரப்போறாங்க, பல கட்சிக்காரர்கள். இதுதான் விவேகம், அனைவரையும் ஒருங்கிணைப்பது, அனைவரின் விருப்பத்திற்கும் இணங்கி நாம் சரியாக திட்டங்கள் போடுவது. இதுவரை இருந்த வெற்றி அடுத்து தொடர வேண்டுமென்றால் உங்களிடம் முதலில் தேவை ஒற்றுமை, அடுத்து தேவை சீக்கிரமாக வேகமாக செயலாற்றுவது, மூன்றாவது தேவை எல்லாரையும் அரவணைத்து செல்வது. இது இருக்கிற விவேகம்தான் இதுவரை அடைந்த வெற்றியை இனிமேலும் எடுத்து செல்லும் என்பதால் தனி மனித வெற்றியாக இருந்தாலும் சரி, அரசியல் வெற்றியாக இருந்தாலும் சரி, யாருக்கும் தேவை விவேகமே.
அது தம்மிடம் மிக அதிகம் இருக்கக்கூடிய எழுபத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை காணுகிற நம்முடைய முதல்வர் அவர்கள் விவேகத்தின் அடையாளமாக திகழ்வார் என்று சொல்லி இவ்வளவு நேரம் இருந்து கேட்ட அமைச்சர்களுக்கும் மகளிர் அணி சார்ந்தவர்களுக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மணி ஒன்பது.